Hello friends, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக குண்டு மல்லியும் க்ரீன் பட்டனும் வச்சு எப்படி பிரைடல் வேணி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக குண்டு மல்லி எடுத்துக்கோங்க. க்ரீன் பட்டனை இந்த மாதிரி கொஞ்சம் நீளத்துக்கு காம்பு விட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம் பாருங்கள். கம்மியான அளவாக இருந்தால் போதும். பொக்கே ஷாப்பில் ரொம்ப ஈஸியாக க்ரீன் பட்டன் கிடைக்குது. அடுத்து பெரிய பெரிய பூ மார்க்கெட்லேயும் ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. நார்மல் சைஸ் ஊசி எடுத்துக்கலாம். அதில் ரெட்டையாக நூல் போட்டுக்கோங்க. நூல் போட்டுட்டு சாதாரணமாக ரோஜா காம்போ இல்லைனா ஏதாவது ஊசியில் இந்த மாதிரி ஈஸியாக இறங்கக்கூடிய அளவுக்கு சாமந்தி பூவோட காம்போ இல்லைனா க்ரீன் பட்டனோட காம்போ கூட இந்த மாதிரி கோர்த்துட்டு நல்லா இறுக்கமாக ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க. முடிச்சு போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு பாருங்கள் குண்டு மல்லி பூ கோர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி காம்பை விட்டு கொஞ்சம் உள்ளே தள்ளி ரவுண்டாக ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ஒவ்வொரு பூவாக எடுத்து எடுத்து இந்த மாதிரி ரவுண்டாக வர மாதிரி கோர்த்துக்கோங்க. ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கோர்க்க வேண்டாம். அந்த மாதிரி கோர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் கேப் கேப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கோர்க்கும்போது ரொம்ப அழகாக மாலை மாதிரி இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப நீட்டாக இருக்கும். அதனால் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரி கோர்த்துக்கோங்க. குண்டு மல்லி கோர்க்கும்போது ரொம்ப ஓரமாக காம்போட கடைசி பக்கமாக கோர்க்க வேண்டாம். வெடித்து வெடித்து கீழே விழுந்துரும். காம்பு வந்துட்டு விரிஞ்சிக்கும். அப்போ வந்து நம்ம கோர்க்க கோர்க்க அங்கங்கே உதிர்ந்த மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் சென்டராக பார்த்து கோர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2 லைனு 3 லைனு கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து நூலில் நகர்த்திக்கலாம் பாருங்கள். அடுத்தது பாருங்கள், இந்த மாதிரி ஒரு 2 லைன் 2 லைனாக கோர்த்து கோர்த்து நூலை நகர்த்திக்கலாம். ஊசி வந்து சின்ன ஊசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சமாக கோர்த்து கோர்த்து அதே மாதிரி பாருங்கள் ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கிக்கங்க. அடுத்தடுத்த லைன் கோர்க்கும்போது ஒன்று பக்கத்தில் ஒன்று வர மாதிரியே நெருக்கி விட்டுக்கோங்க. அடுத்து பாருங்கள், க்ரீன் பட்டன் ஒரே அளவுகளோடு நம்ம கோர்க்கணும். வந்து இந்த சாமந்தி பூ க்ரீன் பட்டன் இருக்குது இல்லைங்களா, அது வந்துட்டு க்ரீன் கலர் சாமந்தி பூ மாதிரி தான் இருக்குது, சின்ன சின்னதாக இருக்குது. இதை வந்து இந்த மாதிரி ஒன்றும் பக்கத்தில் ஒன்று வர மாதிரி ரவுண்டாக கோர்த்துக்கலாம். ஒரு 5 பூ கோர்த்தமாகவே குண்டு மல்லியோட ரவுண்டு சைஸுக்கு நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஈஸியாக ஊசியில் கோர்க்க முடியும். பூவோட மொட்டே வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இல்லாமல் கொஞ்சம் கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த மாதிரி கோர்த்து வைக்கும்போது வேணியாக ரெடி பண்ணி வைக்கும்போது டிஃப்ரெண்ட்டாக பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்தடுத்து பாருங்கள், இதே மாதிரியே கொஞ்சம் குண்டு மல்லி கொஞ்சம் க்ரீன் பட்டன், கொஞ்சம் குண்டு மல்லி கொஞ்சம் க்ரீன் பட்டன் இந்த மாதிரி கோர்த்துக்கலாம். இதே மாதிரி நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துக்கலாம். எனக்கே இந்த கலர் காம்பினேஷன் பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த மாதிரி கோர்த்துட்டு நம்மளுக்கு எவ்வளோ நீளம் வேணுமோ அவ்வளோ நீளத்துக்கு கோர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் நீளத்துக்கு நூல் விட்டு கட் பண்ணியிருக்கேன். அந்த நூலை வந்து ரெட்டையாக பிரித்து இந்த மாதிரி ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்குள்ளே ரோஜா பூவோட காம்போ இல்லை சாமந்தி காம்போ ஏதோ ஒரு காம்போ வச்சுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு சாதாரணமாக 2-3 முடிச்சு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டில் எப்படி வேணாலும் ஈஸியாக முடிச்சு போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக முடி போடுறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த மெத்தடில் முடிச்சு போட்டுக்கோங்க. கொண்டை சுற்றி கட்டி வைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நூல் விட்டுருங்க, இல்லைன்னா கட் பண்ணிக்கோங்க. Thank you friends.